ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து எந்த டைமில் உரம் வைக்கணும், முருங்கையை வந்து எந்த டைமில் வெட்டி விட்டால் நல்லாயிருக்கும், என்னென்ன உரங்கள் வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்லேருந்து கொப்புகள் வந்து பதியம் வச்ச கன்றுகள் எங்கெங்கெல்லாம் அனுப்ப முடியும் உங்களால் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை பற்றின ஃபுல் வீடியோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் எனக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வணக்கம். இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு 2-3 பேர் கேட்டிருந்தாங்க, முருங்கை மரத்துக்கு என்னென்ன உரம் கொடுக்கலாம், எவ்வளோ எவ்வளோ வைக்கணும், எந்தெந்த நேரம் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிற முருங்கை கொப்புகள் பதியம் வச்சது வந்து நம்மளுக்கு வெளியே அனுப்ப முடியுமா, நம்ம ஏரியாவுக்கு உங்களால் அனுப்ப முடியாதா, இங்கே அனுப்ப முடியுமா அப்படின்னு அவங்கவுங்க ஊர் பேர் நிறைய சொல்லி கேட்டிருந்தாங்க. எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னாக்கி வேலூர் மாவட்டம், அப்புறம் திருவண்ணாமலை மாவட்டம், தேனி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், அப்படி ஒரு 4-5 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்கான முழு விளக்கத்தோடு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம உரத்துக்கு, முருங்கை மரத்துக்கு தேவையான உரங்கள் பற்றி பார்க்கலாம். முருங்கை மரத்துக்கு தேவையான சத்துக்கள் பார்த்திங்கன்னா தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இந்த 3 சத்து இருந்தாலே போதும் முருங்கை மரத்துக்கு. இந்த 3 சத்தம் எது எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான தலைச்சத்து வந்து யூரியாவில் இருக்குது. யூரியாவில் வந்து ஃபுல்லாக தலைச்சத்துக்கள் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி டிஏபியில் பார்த்தீங்கன்னா தலைச்சத்தும் இருக்குது, மணிச்சத்தும் இருக்குது. ஆனால் தலைச்சத்தோட அளவு கம்மியாக இருக்குது, மணிச்சத்தோட அளவு அதிகமாக இருக்குது. அப்புறம் சாம்பல் சத்து பார்த்தீங்கன்னா பொட்டாசில் இருக்குது. ஃபுல்லாக பொட்டாசில் வந்து சாம்பல் சத்து மட்டும்தான். அப்போது இந்த உரங்களை வந்து மூணையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தோன்னா நம்மளுக்கு தேவையான சத்துக்கள் வந்து இதில் கிடச்சிரும். அப்புறம் எவ்வளோ எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அது எவ்வளோ எவ்வளோ கொடுக்கணுங்கிறது வந்து அளவுகள் வந்து அந்த மரத்தோட வயசை பொறுத்து தான் நம்மளால் சொல்ல முடியும். இப்போ எக்ஸாம்பிளாக ஒரு 3 மாதம் கன்றுக்கும் கொடுக்கலாம், 6 மாதத்துக்கும் கொடுக்கலாம், 2 வருஷ கன்று, 1 வருஷம், அப்படி அந்த வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அளவுகள் சொல்லலாம். அது வந்து உங்கள் முருங்கை என்ன கண்டிஷனில் இருக்குது, என்ன ஏஜில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு எவ்வளோ கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம், முருங்கைக்கு தேவையான சத்துலேயே முக்கியமான சத்துன்னு பார்த்தீங்கன்னா தொழு உரம். அதாவது மாட்டு நம்ம வந்து சாணி உரம்னு சொல்லுவோம். ஒவ்வொரு இடத்துல வந்து தொழு உரம்பாங்க. அந்த உரத்தை பார்த்திங்கன்னா சாணி உரத்தை வந்து ஒரு மரத்துக்கு வந்து ஒரு 2 வட்டாவிலேருந்து 3 வட்டா வரைக்கும் நீங்கள் போடலாம். அதாவது 3 வட்டானா 3 அன்னக்கூடைகள். ஒரு அன்னக்கூடை வந்து 10 to 15 kilo பிடிக்கும். அப்போ 30 to 40 kilo வரைக்கும் ஒரு மரத்துக்கு நீங்கள் தாராளமாக வைக்கலாம். ஆனால் சின்ன கன்று இப்போ தான் நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு அன்னக்கூடை உரத்தை ரெண்டுக்கு ரெண்டு சைடு வைக்கலாம். அதாவது ஒரு மரத்துக்கு இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதி அப்படியே ரெண்டாக பிரித்து வைக்கலாம். அதே கொஞ்சம் ஒரு 6 மாதம் தாண்டி இருந்துச்சுன்னா ஒவ்வொரு அண்ணன் கூட தைரியமாக வைக்கலாம். ஒரு வருஷத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா 1.5 அண்ணன் கூட 2 அண்ணன் கூட வரைக்கும் நீங்கள் தைரியமாக வைக்கலாம். ஆனால் தண்ணியில் மட்டும் நல்லா இருக்கணும். இப்போ 2 அண்ணன் கூட உரம் வைக்கிறோன்னாக்கி அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விடுற அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் அந்த மரம் வந்து அதை தாங்கி வரும். இல்லைன்னா அந்த வேர் வந்து தாங்காது. அந்த ஹீட்டில் வந்து அந்த மரம் வந்து ரொம்ப அப்படியே உட்காந்துரும். உட்காந்து அதுக்கப்புறம் வரும். ஒரு 10 நாள் 15 நாள் கொஞ்சம் அப்படியே டல்லாகவே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி விட விட தான் அது சரியாகும். அதனால் அந்தந்த மரத்துக்கேற்ற மாதிரி வைக்கணும். அதை நீங்கள் வந்து உங்கள் மரத்தோட வயசை சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து சொல்கிறேன். இதுதான் உரத்தோட இது. அது போக நிறைய உரங்கள் இருக்குது. கால்சியம் நைட்ரேட் இருக்குது, பொட்டாஸ் நைட்ரேட் இருக்குது, அப்புறமா குருணை உரங்கள்லாம் நிறைய இருக்குது. அது வந்து அந்தந்த டைமில் பூக்கிற டைமில் ஒரு உரம் இருக்குது, பூ எடுக்கிறதுக்கு ஒன்று இருக்குது, பூக்கிறதுக்கு ஒன்று இருக்குது, பூத்ததுக்கப்புறம் கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த மரத்தோட ஸ்டேஜை சொல்லி நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அதுக்கு என்ன உரம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் கண்டிப்பாக முடிஞ்ச வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா ODC3 அப்படிங்கிற ரகத்தை பற்றி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்குரிய விளக்க வீடியோ வந்து இன்னும் 1லேருந்து 2 நாளைக்குள்ள நான் கண்டிப்பாக போடுறேன். அப்புறம் முருங்கை பதிய வைக்கிற கொப்புகளை பற்றியும் தெளிவான விளக்கத்தோட இன்னொரு வீடியோவில் போடுறேன். சரி, ஓகே விவசாய சொந்தங்களே, முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் கொடுக்குற விளக்கம் வந்து உங்களுக்கு தெளிவாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றியும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் தெளிவாக போட பார்க்குறேன். சரியா? நன்றி. இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா பதியம் வச்ச குச்சிகள் நீங்கள் வந்து வெளியே அனுப்பி விட முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து அதுக்கான வீடியோ வந்து ரெண்டாவதாக நான் போடுறேன். ஏன்னா நான் வந்து இனி நிறைய இடத்துல வந்து விசாரிக்கிறேன், டிரான்ஸ்போர்ட் வந்து எங்கெங்கெல்லாம் அனுப்ப முடியும் அப்படிங்கிறத பற்றி நான் வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு நான் உங்களுக்கு அதுக்குரிய பதில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.